வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் அப்புக்குட்டி முதன்மை கதாபாத்திரத்தை நடித்து வெளியாக இருக்கும் படம் கலன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. தற்போது நாட்டை சீரழித்து கொண்டிருக்கும் போதைப் பொருள்கள் குறித்த ஆபத்துகளையும் அவற்றின் விளைவுகளையும் காட்சிப்படுத்தி சமுதாய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் படங்கள் வரிசையில் சேர்ந்திருக்கும் படம் கலன். சிவகங்கை மாவட்டத்தை கதைக்களமாக வச்சுருக்காங்க. அங்கு வசிக்கும் பெண் கணவனை இழந்த பின்னும் மகனை அக்கறையோடு படிக்க வைத்து ஆளாக்குறாரு. அந்த மகன் ஒரு சூழலில் போதைப் பொருள் கடத்தலை ஒழிக்கும் முயற்சியில் இறங்குறாரு. அதன் விளைவு அவரே அழியிறாரு. அதனால் வெகுண்ட அவரது அம்மா பத்திரகாளி அவதாரம் எடுக்கிறாரு. அதன் பின் என்னவெல்லாம் நடக்குது என்பதுதான் படத்தின் திரைக்கதை. தாயாக நடித்திருக்கும் தீபா அதற்கு மிக பொருத்தமாக இருக்காரு. அவருடைய உருண்டு திரண்ட கண்கள் எல்லா இடத்திலும் பெரிதும் உதவியிருக்கு. மகனாக நடித்திருக்கும் யாசர் மண் மனம் குணம் மாறாத இளைஞராகவே மாறியிருக்காரு. யாசரின் நண்பராக நடிச்சிருக்கார் அப்புக்குட்டி. நண்பனின் மறைவுக்கு பிறகு தீபாவுடன் இணைந்து அவர் செய்யும் செயல்கள் வரவேற்புக்குரியது. கஞ்சா வியாபாரி வேடத்தில் நடித்து அமைதியான காயத்ரியா இப்படி என அனைவரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கார் காயத்ரி. வில்லன் வேடத்திற்கெனவே இருக்கும் சம்பத் ராமின் கதாபாத்திரம் வலிமையானது. அதை அவர் சரியாக செஞ்சிருக்காரு. காவல்துறை அதிகாரியாக நடித்திருக்கும் சேரன் ராஜும் நன்று. ஜெர்சன் இசையில பாடல்கள் அனைத்தும் ரசிக்கும்படி அமைஞ்சிருக்கு. வெட்டுடையார் காளி பாடலுக்கு பெரும் வரவேற்பு. பின்னணி இசையும் அளவு. ஒளிப்பதிவாளர் ஜெயக்குமார் மற்றும் ஜே கே ஆகியோரின் உழைப்பில் தென் மாவட்ட வாழ்வியல் மற்றும் விழாக்கள் ஆகியன அப்படியே திரையில வந்திருக்கு. விக்னேஷ் வர்ணம் மற்றும் விநாயகம் ஆகியோர் படத்தொகுப்பு செஞ்சிருக்காங்க. படம் தொய்வின்றி நகருது. எழுதி இயக்கியிருக்கார் வீரமுருகன். மண்மனம் மாறாத மக்களையும் நிலப்பரப்பையும் பின்புலமாக வைத்துக்கொண்டு ஒரு உணர்ச்சிகரமான கதையை சொல்லியிருக்காரு. அதில் சமுதாய அக்கறையையும் சரிவிகிதத்தில் கலந்து கொடுத்துருக்காரு. படத்தில் தெரிக்கும் கூடுதல் ரத்தத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது அப்படின்னு படம் பார்ப்போர் நினைக்கும் வண்ணம் படமாக்கி வரவேற்பும் பெறாரு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.